திருவள்ளூரில் உள்ள ஆவின் பால் பண்ணையில் அனுமதிக்கப்பட்ட பாலை விட சட்ட விரோதமாக கூடுதல் பாலை கொண்டு சென்ற விவகாரத்தில் லஞ்ச ஒழிப்பு துறையினர் சோதனை நடத்தியதில் ஒரே நாளில் மூன்று வாகனங்களில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மதிப்பிலான ஆயிரத்தி அறுநூத்தி இருபது லிட்டர் பால் பொருட்கள் திருட்டுத்தனமாக கொண்டு சென்ற பாலை பறிமுதல் செய்யப்பட்டதில் ஆவின் துணை மேலாளர் கனிஷா உட்பட மூன்று பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். திருவள்ளூர் அடுத்த காக்கலூரில் உள்ள ஆவின் பால் பண்ணையில் இருந்து நாள் ஒன்றுக்கு தொண்ணூறாயிரம் லிட்டர் பால் பொருட்கள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அனுப்பி வைக்கப்படுகின்றது. மொத்த விற்பனையாளர்கள் இருபத்தி ஓர் பேர் உள்ளனர். இவர்களுக்கு இருபத்தி ஆறு முதல் முப்பது வாகனங்களில் இருந்து பால் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளுக்கும் அனுப்பி வைக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஏற்றி அனுப்பப்படும் பால் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக அனுப்பப்படுவதாக சென்னை ஊழல் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் டிஎஸ்பி சத்யசீலன் தலைமையிலான போலீசார் திருவள்ளூர் அடுத்த ஆயில் மில் பகுதியில் காத்திருந்த போது காக்கலூர் ஆவின் பால் பண்ணையில் இருந்து ஒன்றன் பின் ஒன்றாக வந்த மூன்று லாரிகளை மடக்கி சோதனை செய்த போது அதில் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக இருப்பதாக தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த லாரிகளை மீண்டும் ஆவின் பால் பண்ணைக்கு கொண்டு வந்து சோதனை செய்தனர். அதில் பனிரெண்டு லிட்டர் கொள்ளளவு கொண்ட நூத்தி முப்பத்தி ஐந்து டப்பில் ஆயிரத்தி அறுநூத்தி இருபது லிட்டர் பால் கூடுதலாக இருப்பது தெரிய வந்தது. இது குறித்து ஊழல் தடுப்பு டிஎஸ்பி சத்யசீலன் விசாரணை மேற்கொண்ட போது பால் உற்பத்தி செய்து அதனை பேக்கிங் செய்து டப்பில் அடுக்கி வாகனங்களில் ஏற்றுவதற்காக வைக்கின்றனர். அதன் பிறகு அந்த பாலை வாகனத்தில் ஏற்றுவதும் சரியாக ஏற்றுகின்றார்களா என்பதை ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட நபர்களே ஆய்வு செய்கின்றனர். இறுதியில் பால் பண்ணை அதிகாரி அதனை சரிபார்த்து அனுப்பி வைப்பது தெரிய வந்தது. ஒவ்வொரு லாரியில் வரும் கூலி ஆட்களே அந்த பாலை டப்புகளை லாரியில் ஏற்றுவதும் ஒரு லாரிக்கு எவ்வளவு டப் ஏற்ற வேண்டும்.